அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மதுரை அழகர் கோவிலுடைய சித்திரை திருவிழா முக்கியமான நாட்கள் இதோ. பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் சித்திரை இருபத்தி ஒன்பது அருள்மிகு கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல். நேரம் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு ஐந்து மணிக்குள்ளாக. அடுத்த நிகழ்வு பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் சித்திரை முப்பது வண்டியூர் அருள்மிகு வீரராகவ பெருமாள் கோவிலிலிருந்து சேஷ வாகனத்தில் அருள்மிகு கள்ளழகர் புறப்படுதல். பின்னர் கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்தில் மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் அளித்தல். அடுத்து பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் சித்திரை முப்பத்தி ஒன்று அதிகாலை மோகனாவதாரத்தில் அருள்மிகு கள்ளழகர் காட்சியளித்தல். அன்று பிற்பகல் ராஜாங்க அலங்காரத்தில் அருள்மிகு கள்ளழகர் அனந்தராயர் பல்லக்கில் சேதுபதி மண்டபத்திற்கு புறப்படுதல். இரவு சேதுபதி மண்டபத்திற்கு புறப்படுதல். இரவு சேதுபதி மண்டபத்தில் பூப்பல்லக்கு அலங்காரம் நடைபெறும். பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் வைகாசி ஒன்று அழகர் மலைக்கு புறப்படுத்துதல். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி வைகாசி இரண்டு காலை பத்து மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள் இருப்பிடம் வந்து சேருதல். நன்றி, வணக்கம்.